இயல் நான்கு. உரைநடை. எந்திரன். பாடம் அறிமுகம். அறிவியலில் நிறைய முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது. விஞ்ஞானிகள் ரோபோக்களை உருவாக்குவதன் மூலம் நமது பல பணிகளை எளிதாக்கியுள்ளன. ஆனால் ரோபோவிற்கும் மனிதர்களுக்கும் இடையே சில அடிப்படை வேறுபாடுகள் உள்ளன. உணர்திறன் உடையவர்களாகிய நாம் உணர்ச்சியற்றவர்களாக மாறாமல் பார்த்து கொள்வது அவசியம். வாழ்க்கை மதிப்பு. அறிவியல் ஆக்கங்களை அறிந்து கொள்ளுதல். அறிவியலின் வளர்ச்சி வியக்கத்தக்க அளவிற்கு முன்னேறியுள்ளது. ரோபோக்களை உருவாக்குவதன் மூலம் அறிவியல் அறிஞர்கள் பல பணிகளை எளிதாக்கியுள்ளனர். ஆனால் ரோபோக்களுக்கும் மனிதர்களுக்கும் இடையில் சில அடிப்படை வேறுபாடுகள் உள்ளன. ரோபோ உணர்ச்சியற்றது. மனிதர்கள் உணர்திறன் கொண்டவர்கள். நாம் உணர்வற்றவர்களாக மாறாமல் பார்த்து கொள்வது அவசியம். ரிக்ஷா வண்டி மித்ரனை வீட்டு வாசலில் இறக்கிவிட்டு செல்கிறது. அவன் பையுடன் வீட்டிற்குள் அம்மா, அம்மா, நீ எங்கே என்று கத்திக்கொண்டே உள்ளே வந்தான். நாங்கள் சாப்பிட்டு கொண்டு இருக்கிறோம், இங்கு வா மித்ரன் என்று உள்ளே இருந்து அம்மாவின் குரல் கேட்டது. பல வகையான உணவுகள் மேஜையின் மீது வைக்கப்பட்டிருந்தது. மேஜையின் முன்னால் டிவி ஓடிக்கொண்டிருந்தது. மித்ரனின் அம்மா மற்றும் அப்பாவின் முகம் புது பொலிவுடனும் மகிழ்ச்சியுடனும் இருந்தது. அதற்கான காரணம் இன்று அவர்கள் வாங்கி வந்த ரோபோ. மித்ரனிடம், இதை பார், உன்னுடைய புது நண்பன் சிட்டி ரோபோ என்று அப்பா கூறியதும் உடனே அவர்கள் முன் வந்து நின்றது ரோபோ. உனக்கு தெரியுமா, இது உனக்கு மிகவும் பிடித்த சதுரங்க விளையாட்டை உன்னுடன் விளையாடும் என்று அப்பா கூறினார். அதை கேட்டு மித்ரன் மிகவும் ஆச்சரியமாக ரோபோவை பார்த்தான். சிட்டி, இங்கு வா என்று அழைத்தான். சிட்டி ரோபோவின் தலையில் சிவப்பு விளக்கு எரிந்தது. உடனே சிட்டி ரோபோ அவன் முன் வந்து நின்றது. அவன் மகிழ்ச்சியில் கத்தினான். சிட்டி, அப்பாவை பார், அம்மாவை பார் என்று கூறினான். அப்பா, இது என் கட்டளைக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறது.
மித்ரன் மகிழ்ச்சியாக இருப்பதைக் கண்டு அவனுடைய அம்மாவும் அப்பாவும் மிகவும் மகிழ்ச்சியடைந்தனர். அவன் தனக்கு சிட்டி ரோபோ இருப்பதாக கூறி பெருமைப்பட்டான். அவன் உடனே சிட்டி ரோபோவிடம் தனது கழுத்து பட்டையை கழற்றி கொடுத்து, சிட்டி, இதை ஆணியில் தொங்கவிடு என்றான். சிட்டி ரோபோ உடனே அந்த கட்டளையை நிறைவேற்றத் தொடங்கியது. சிட்டி ரோபோ கழுத்து பட்டையை எடுத்துக்கொண்டு திரும்பி நடக்க ஆரம்பித்தது. ஆனால் ஆணி அதற்கு எட்டவில்லை. அது இரண்டு மூன்று முறை முயன்றது. ஆனால் ஆணியில் தொங்கவிட முடியவில்லை. மித்ரன் சிட்டி ரோபோவிடம் தெளிவாக கூறினான், சிட்டி, மாடிக்கு சென்று அங்குள்ள மேஜையின் மேலே ஏறி அந்த ஆணியில் கழுத்து பட்டையை தொங்கவிடு என்று விளக்கினான். இப்போது சிட்டி ரோபோவிற்கு எளிதாகிவிட்டது. அது அந்த கழுத்து பட்டையை ஆணியில் தொங்கவிட்டது. மித்ரன் மகிழ்ச்சியுடன் அப்பாவை கட்டி பிடித்து, நன்றி அப்பா என்றான். இந்த ஆனந்தத்தில் பல நாட்கள் கடந்துவிட்டன. ஒரு நாள் மித்ரன் பள்ளியிலிருந்து திரும்பி வந்தபோது அவன் கையில் ஒளிரும் கேடயமும் சான்றிதழும் இருந்தது. அவன் தனது மகிழ்ச்சியை தனது நண்பன் சிட்டி ரோபோவிடம் பகிர்ந்து கொள்ள விரும்பினான். மித்ரன் ஒரே மூச்சில் சிட்டி ரோபோவிடம் சொன்னான், நண்பா, இதோ பார், பள்ளி பேச்சு போட்டியில் எனக்கு முதல் பரிசு கிடைத்தது. ஆனால் சிட்டி ரோபோ ஒன்றும் புரியாமல் பூஜ்ஜியமாக நின்று கொண்டிருந்தது. ஆஹா, அற்புதம் நண்பா என்று ஆச்சரியமாக சொல்லும் என்று அவன் நினைத்தான். சிட்டி ரோபோவின் தலையில் சிவப்பு விளக்கு எரிந்து கொண்டிருந்தது. மித்ரன் மீண்டும் மீண்டும் சிட்டி ரோபோவிடம் என்னை பார் என்று சொன்னான். அந்த சான்றிதழை காண்பித்து சிட்டி ரோபோவிடம், இதுதான் என் சான்றிதழ், இதை பார் என்று கூறினான். சிட்டி ரோபோ மீண்டும் அமைதியாகவே நின்று கொண்டிருந்தது.
மித்ரன் சிட்டி ரோபோவிடம் பேசிக்கொண்டே இருந்தான். இயந்திர மனிதனால் நம்முடைய எல்லா வேலைகளையும் செய்ய முடியும். ஆனால் நம்முடைய உணர்ச்சிகளை புரிந்து கொள்ள முடியாது. ரோபோவினால் மகிழ்ச்சி, துக்கம், சுகம் போன்றவற்றை வெளிப்படுத்த முடியாது என்ற உண்மையை மித்ரன் புரிந்து கொள்ளவில்லை. பிறகு எப்படி அது மித்ரனின் வெற்றியை நினைத்து மகிழ்ச்சியடையும்? ஒரு வாரத்திற்கு பிறகு மித்ரன் சிட்டி ரோபோவிடம் மகிழ்ச்சியாக இருக்கிறான். சிட்டி ரோபோ வந்த பிறகு அவன் மகிழ்ச்சியாக உள்ளான் என்று அம்மா கூறினாள். எனக்கு இது தேவையில்லை, நான் தனியாகவே இருக்கப் போகிறேன் என்று அழுது கொண்டே அம்மாவிடம் கூறினான். மித்ரன், மித்ரன், நீ அழாதே, உன்னை நீயே கவனித்துக்கொள் என்று கூறிவிட்டு அவருடைய வேலையை கவனிக்கத் தொடங்கிவிட்டார். மித்ரனின் அப்பா செய்தித்தாளை வாசித்துக் கொண்டிருந்தார். மித்ரனின் கண்ணீரை பார்த்து சிட்டி ரோபோ இரும்பு முகத்தில் எந்தவிதமான வெளிப்பாடுகளும் இல்லை. அது யாரோ ஒருவரைப் போல அறையின் மூலையில் நின்று கொண்டிருந்தது. மகன் அழுவதை பார்த்த அம்மா, நாமும் ஒரு ரோபோ போல மாறிவிட்டோமோ என்று நினைத்து அவனை தன் கைகளால் கட்டி அணைத்து முத்தமிட்டாள்.